வணக்கம். பி. லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ குரு வந்து 11ல இருந்து 12ல வந்துட்டார், மேஷத்துல இருந்து 12ல வந்துட்டார். 11ல இருக்க சொல்ல வந்து லாபஸ்தானத்துல நிறைய லாபம் வர மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஆனால் லாபம் வந்திருக்காரு. 12ல வர்றதுனால என்ன ஆகுதுன்னா விரயத்துல வந்து உட்கார்றாரு. விரயத்துல உட்காந்து விரயமானா கூட குரு பார்க்க தான் கோடி கோடி புண்ணியம். குரு உட்கார சரியில்லை. ஸோ குரு வந்து 12ல உட்காந்து விரயத்தையும் சுகஸ்தானத்தையும் கெடுத்தா கூட அஞ்சாம் பார்வையா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி பாக்குறார். அந்த கன்னி வீட்டுல வந்து கேதுக்கிறார். அப்போ அந்த குரு வந்து கேது பாக்குறதுனால நல்லா ஞான வகையில நல்லா வீடு வண்டி வாகன யோகம் அமையும். புது வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கும். புதுசா லோன் போட்டு லோன் கிடைக்காம லோன் கிடைச்சிருக்கும். கல்யாணம் ஆகாம கல்யாணம் நடக்கும். ஏன்னா வந்து சுகஸ்தானத்தை பாக்குறார். ஏன்னா வந்து மிதுன ராசிக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து 12ல உட்காந்துக்கிறார் குரு. 12ல உட்காந்து என்ன பண்றாரு, அஞ்சாம் பாரியா அந்த கன்னி வீட்டை 4ஆம் இடத்த சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த வீடு வண்டி வாகன யோகம்லாம் அமையுது. குடும்பம் நல்லா அமைஞ்சு போகுது. பிரிஞ்சு போன கணவன் மனைவி சேருவாங்க. அதே மாதிரி ஏழாம் பாரியா பாத்தீங்கன்னாக்கா விருச்சிகத்தை பாக்குறார். அப்ப விருச்சிகத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா ருணரோக சத்ருஸ்தானத்தை 6ஆம் இடத்தை பார்க்கிறார். கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் உங்க பக்கம் ஜெயமாகி வரும். ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவு நாளா நஷ்டத்திலே போய் இந்த தொழில் நல்ல மாற்றங்கள்னால புதிய நண்பர்கள் மூலியமா நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே மாதிரி 9ஆம் பாரியா வந்து மகத்தை பார்க்கிறார். இப்போ மகத்தை 9ஆம் பாரியா பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானம் ஆகி போகுது. மகம் வந்தது உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு ஆயுள் ஸ்தானம் 8ஆம் இடம் ஆகி போகுது. அப்போ ஆயுள் அபிவிருத்தி ஆகுது. உடல்ல சிலர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் தானாவே நல்லா ஆயிரும். நீ டாக்டர் கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்போ நேரம் நல்லா இருக்குது. இப்போ மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் வீடு வண்டி வாகனம் யோகங்கள் அமைப்பு இருக்குது. புதிய ப்ரொமோஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கல்வியில மேற்கொண்டு படிச்சவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது. கல்யாண காட்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்திலேயும் 100க்கு 80% மிதுன ராசி அமோகத்திலையும் அமோகமா இருக்குது இந்த குரோதி வருடத்துல குரு பெயர்ச்சி.